ஏன் எப்ப பார்த்தாலும் இந்த அரசர் இவரை தான் பக்கத்தில் வச்சிருக்கிறாரு, அவருடைய ஆலோசனை தான் கேட்கிறாரு. பொறாம வந்துருச்சுன்னு சொன்னா ஒரு மனிதனை அழிக்கிறதுக்கு ஒருத்தன் என்ன வேண்டுமானாலும் செய்வான். ஒரு ஆள் மீது பொறாம வந்துருச்சு, அந்த பொறாமையினாலதான் இன்னைக்கு நாம பல பாவங்கள் பல தவறுகளையும் செய்யறோம். இப்ப அந்த அறிஞரிடத்துல அந்த அரசர் நெருங்கி பழகிறது இன்னொருத்தருக்கு பிடிக்கல. எப்படியாவது இந்த அரசரை விட்டு அவரை தூரமாக்கணும்னு நினைச்சாரு. ஆனா என்னாச்சு, கடைசியில அந்த பொறாமைக்காரருக்கே அது எதிராக வந்து முடிந்து விட்டது. அரசர்கிட்ட போய் சொன்னாரு, நீங்க எந்த ஆலிமை பக்கத்துல வச்சிருக்கீங்களோ, யாருடைய ஆலோசனை கேட்டு நடக்கிறீங்களோ, அவர் உங்க சபையிலிருந்து வெளியே போன பின்னால உங்களை பத்தி தப்பா பேசுறாரு அப்படி தெரியுமான்னு சொல்லி. ஏன்னா உலகத்துல பொய் என்பது சர்வ சாதாரணம். பிடிக்காத ஒரு ஆளை பத்தி என்ன பொய் சொல்லணும்னாலும் சொல்றதுக்கு துணிஞ்சிருவாங்க. அந்த மன்னர்கிட்ட போய் சொல்றாரு, அவர் வெளியே போன பிறகு உங்களை பத்தி தப்பா பேசுறாரு. என்னப்பா பேசினாரு? வெளியே போய் சொல்றாரு, அரசர் இவ்வளவு வசதி வாய்ப்போட இருக்கிறாரு, ஆனா பாருங்க அல்லாஹ் அவருக்கு ஒரு நோயை கொடுத்திருக்கிறான், அவர் வாயிலிருந்து துர்நாற்றம் வந்துகிட்டே இருக்குது, பக்கத்துல உட்கார்ந்து பேசவே முடியல அப்படின்னு சொல்லி மன்னர்கிட்ட போட்டு கொடுக்குறாரு. உங்களை பத்தி இப்படித்தான் பேசிக்கிறார், உண்மையான்னு சொல்லி. உண்மைதான். சரி, இப்படி பொய்யா இருந்தா என் தலையை கொன்றுங்க, என்ன வெட்டிருங்க, எனக்கு மரண தண்டனை கொடுங்க, நான் சொல்றது உண்மைதான், அவர் வெளியில போய் அப்படிதான் பேசிக்கிறாருன்னு சொல்லி. சரி நான் பார்க்கிறேன், பரிசோதித்து பார்க்கிறேன்னு சொல்லி மன்னரும் சொல்லிட்டார். இந்த ஆள் மன்னர்கிட்ட போட்டு கொடுத்தாரு அந்த ஆலிமை பத்தி. அவர் என்ன செஞ்சாருன்னா, அந்த ஆலிமிடத்துல வந்து அவர் வீட்டுக்கு வந்து, அடுத்து நீங்க எப்ப மன்னரை சந்திக்க போவீங்கன்னு கேட்டார். நான் இந்த தினத்துல இந்த நேரத்துல போவேன்னு சொல்லி அவரும் சொல்லிட்டார். அவர் எப்ப மன்னரை சந்திக்க போலான் இருந்தாரோ அந்த நேரத்துல இந்த பொறாமைக்காரர் அந்த ஆலிமிடத்துல ஒரு சாப்பாட்டை செஞ்சு கொண்டு வர்றாரு. அந்த சாப்பாட்டு முழுக்க என்ன செய்யறாருன்னா, பூண்டு வெங்காயம் எதெல்லாம் வாயில துர்நாற்றம் வருமோ அந்த மாதிரி சாப்பாட்டை என்னங்க செஞ்சு கொண்டு வந்துட்டார். அதை வலுக்கட்டாயமா அவரை சாப்பிடவும் வச்சுட்டாரு. அவரும் சாப்பிட்டுட்டாரு. சாப்பிட்டுட்டு மன்னருடைய சபைக்கு போனா வாயிலிருந்து ஒரே பூண்டு வெங்காயம் நாற்றமாக வருகிறது. அந்த ஆலிமுக்கு தயக்கமா இருக்கு, மன்னர் பக்கத்துல போகாம கொஞ்சம் தள்ளியே உட்கார்ந்து இருக்கிறார். மன்னர் வழமை போல பக்கத்துல கூப்பிடுறாரு, வாங்க பக்கத்துல வந்து உட்காருங்க, ஏன் தள்ளி உட்கார்ந்துருக்கீங்க? இல்ல இல்ல பரவாயில்ல, நான் இங்கே உட்கார்ந்துருக்கேன், நீங்க அங்க இருந்தே பேசுங்கன்னு சொல்லி. இப்ப மன்னருக்கு சந்தேகம் வருது, ஆஹா அவன் சொன்னது சரியா போச்சு, நம்ம பக்கத்துல வந்து உட்கார மறுக்கிறாரு, நம்மள்கிட்ட வந்து பேச மறுக்கிறாருன்னு சொன்னா அப்ப நம்ம வாயில இருந்து துர்நாற்றம் வரப்போய் தான் இந்த ஆள் தள்ளி உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு மன்னருக்கு சந்தேகம் வந்து, மன்னர் கோபத்துல என்ன பண்றாருன்னா ஒரு சீட்டு எழுதுறாரு. அந்த சீட்ல இந்த சீட்டை யார் கொண்டு வருவாரோ அவரை கொலை செஞ்சிருங்க, மரண தண்டனை கொடுத்துருங்கன்னு ஒரு சீட்டு எழுதி அந்த ஆலிம் சார் கையில கொடுத்து இதை இன்னார்கிட்ட போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு. அந்த ஆலிமுக்கு பாவம் ஒண்ணுமே தெரியாது. அந்த சீட்டை கொண்டுட்டு வெளியே வர்றாரு. இந்த பொறாமக்காரன் மன்னரிடத்துல தவறா சொல்லி கொடுத்தானே, அவன் அந்த ஆலிம் சாவை சந்திக்கிறான். என்ன மன்னர் உங்கள்கிட்ட என்ன சொன்னாருன்ட்டு. ஒன்னும் சொல்லலப்பா, எப்பவும் போல பேசினாரு.
வேற என்ன சொன்னாருன்னு சொல்லி ஒண்ணுமே சொல்லல. ஒரு சீட்டு எழுதி கொடுத்துருக்கிறாரு, எனக்கு ஏதோ அன்பளிப்பு கொடுக்க போறாரு தெரியுது, அந்த சீட்டு தான் என் பாக்கெட்ல இருக்குது. உடனே அவனுக்கு ஆசை வந்துருச்சு, அந்த சீட்டை எனக்கு கொடுத்துருங்க, நான் தான் ரொம்ப தேவையுள்ளவனா இருக்கிறேன், நான் ரொம்ப ஏழையாக இருக்கிறேன், நிறைய வெகுமதிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது, அதையெல்லாம் எனக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி. அவர் வேணாம்ப்பா எனக்கு தான் எழுதி கொடுத்தாருன்னு சொல்ல, விடாப்பிடியா அல்லாஹ் மீது சத்தியமா எனக்கு தான் தரணும்னு சொல்லிட்டாரு. இவரும் சீட்டு எடுத்து அவங்க கையில கொடுத்துட்டாரு. கொண்டு போனாரு, கிடைக்க வேண்டிய தண்டனையும் கிடைச்சது, மரண தண்டனை அவனுக்கு கிடைச்சிருச்சு. யாருக்கு? பொறாமக்காரன். ஒரு 2 நாள் கழிச்சு இந்த ஆலிம்சா மன்னர் சபைக்கு வருகிற போது மன்னர் ஆச்சரியப்பட்டார், என்னப்பா நான் தான் உன்னை மரண தண்டனை கொடுக்கறதுக்காக சீட்டு எழுதி கொடுத்தேனேன்னு சொல்லி. இந்த ஆலிமுக்கு எதுவுமே தெரியாது, என்ன எழுதப்பட்டிருந்தது என்பது அவருக்கு தெரியாது. அப்பதான் அந்த மன்னர் கேட்கிறாரு, நான் தப்பு பண்ணிட்டேன், என் வாயிலிருந்து துர்நாற்றம் வருதுன்னு நீங்க யார்ட்டையா சொன்னீங்களான்னு சொல்லி. இல்லை, நான் ஒரு நாளும் சொல்லலையேன்னு சொல்லி. இல்லை, இப்ப யாருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டதோ அவன் என்கிட்ட அப்படி சொன்னானேன்னு சொல்லி. இல்லை, அப்படி எதுவுமே எனக்கு நான் சொன்னது கிடையாது. உங்களை சந்திக்க வர்ற அன்னைக்கு சாப்பாட்டுல பூண்டை கொடுத்து நிறைய பூண்டை போட்டு செஞ்சு கொண்டு வந்துட்டான். நான் அதை சாப்பிட்டுட்டு வந்தவன் என் வாயிலிருந்து துர்நாற்றம் அடிக்குது, உங்க பக்கத்துல வரக்கூடாதுன்னு சொல்லி நான் தள்ளி உட்கார்ந்து பேசினேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த மன்னர் சொன்னார், காத்தல் அல்லாஹுல் ஹசத், அல்லாஹ் பொறாமையை அழித்து நாசப்படுத்துவானாக, அவன் பொறாமையினாலே அவனே அழிந்து விட்டான். இதான் இன்னைக்கு உலகத்துல காசு, பணம், செல்வம், பதவி, இந்த பொறாமையில தான் ஒருத்தர் ஒருத்தர் அழிக்கிறது. எதனால மக்கள் செய்வினை வரைக்கும் எதுக்காக போறாங்க? இந்த பொறாமையில. அவன் நல்லா இருக்கக்கூடாது, என்னை விட அவன் வளர்ந்துடக்கூடாது, என்னை விட அவனுடைய புகழ் கூடிடக்கூடாது, இந்த பொறாமையில தான் இந்த அளவுக்கு போறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, கடைசியில இந்த பொறாமைக்காரர்கள் அவர்கள் செய்த சூழ்ச்சியினுடைய அந்த அத்தனை பலன்களையும் அவர்கள் தான் அனுபவிப்பார்கள். எனவே அருமையானவர்களே, அல்லாஹ் திருமறையிலே சொல்வான், அல்ஹாக்குமுத் தகாசுர், நிறைய பொருள் சம்பாதிக்க வேண்டும் என்கிற இந்த ஆசைதான் உங்களை அழித்துக் கொண்டிருக்கிறது. ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், நீங்க மண்ணறைக்கு போகிற வரை, கபருக்கு போகிற வரை இந்த காசு காசு காசுங்கிற இதுதான் உங்களை அழித்துக் கொண்டிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். மனிதன் முதுமையை அடைந்து கொண்டே இருக்கிறான். ரெண்டு விஷயங்கள் தான் இளமையா இருக்குது, ரெண்டு தான் இளமையா இருக்குது. ஒன்று என்ன? உலகத்துல நீண்ட காலம் வாழணுங்கிற ஆசை, இன்னொன்று பொருளின் மீதான ஆசை. எவ்வளவு காசு இருந்தாலும் இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் சம்பாதிக்கணும். அருமையானவர்களை, இந்த பொருள் ஆசை தான் ஹராம் ஹலாலுங்கிற வேறுபாடுகளை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு வருமானம் எப்படி வந்தாலும் சாப்பிட தயாராயிடுறோம். அதனால நம்முடைய துவாக்கள் அல்லாஹ்ட்ட கபூல் ஆகிறது இல்லை, அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடையாது, நம்மின் மீது கருணைப்படக்கூடிய ஆட்சியாளர்கள் நமக்கு இல்லை. அல்லாஹ்ட்ட கெஞ்சுறோம், எல்லாம் நல்ல ஆட்சியாளர்களை கொடு என்று. ஆனால் நமக்கு அநீதி இழைக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் என்று சொன்னா உலகத்துல நடக்கிற எல்லாமே முஸ்லிம்களுடைய அமல்களை கொண்டுதான் இருக்குது. முஸ்லிம்கள் நல்லவர்களா இருந்தா உலகத்துல ஆட்சியாளர்களும் நல்லவர்களாக இருப்பாங்க. முஸ்லிம்கள் கெட்டு போயிட்டா எல்லாமே கெட்டு போய்விடும். எனவே அருமையானவர்களே, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய எவ்வளவு நியாமத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ, எவ்வளவு ரிஸ்க் அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அது போதும். உலமாக்கள் சொல்லுவாங்க, போதும் என்ற மனம் இருக்கிறது. அல் கனாஆ, இது கன்சுன் லா யஃப்னா, அழியாத பொக்கிஷம் எதுன்னு சொன்னா அல்லாஹ் எனக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அது போதும், அல்லாஹ் கொடுத்தது போதும் என்ற எண்ணம் வந்துருச்சுன்னு சொன்னா இது.